திருச்சியில் 100 மணி நேரம் இரவு பகல் இடைவேளையின்றி சிலம்பம் சுற்றும் கின்னஸ் சாதனை நிகழ்ச்சி. கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் திருச்சி ராவணன் சிலம்பு கூடத்தின் பயிற்சியாளரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் பாலக்கரை பகுதி செயலாளருமான இலக்கியதாசன் தலைமையில் கின்னஸ் சாதனை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
இந்நிகழ்ச்சியை தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் 100 வீரர் வீராங்கனைகள் வயது வரம்பின்றி இரவு பகல் பாராமல் கொட்டும் மழையிலும் உலக சாதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பயிற்சியாளர் இலக்கியதாசன், சிலம்பத்தை ஊக்குவிக்கும் வகையில் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை நினைவு கூறும் வகையில் இந்த கின்னஸ் சாதனையில் ஈடுபட்டு வருகிறோம் என தெரிவித்தார்.
அழிந்து வரக்கூடிய பாரம்பரிய கலைகளில் ஒன்றான சிலம்பாட்டத்தை ஊக்குவிக்கும் விதமாக நமது ராவணன் சிலம்பம் அகாடமி நடத்தக்கூடிய 100
என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற பொன்னான வாக்கிற்கேற்ப தமிழர் கலைகளில் உயர்கலையாம் இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களையும் நாம் அவ்வப்போது
மீதி எல்லாரும் போயிடலாம். ஓகேவா? டீம் ஏ, ஷர்மி, சாருமதி. இந்த 25 மாணவ மாணவிகள் மட்டும் சிலம்பம் சுத்தலாம். இது டீம் ஏ. மித்த மாணவர்கள் எல்லாம் ஓரமாக அங்க. நித்யஸ்ரீ, ஜோஷனா, சஞ்சனா, அபிராமி. மாணவ மாணவிகள் கவனத்திற்கு சுத்திகி
100 மணி நேரம் சிலம்பம் பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது வேர்ல்டு ரெக்கார்டு, நம்ம நோபல் ரெக்கார்டில் தான் பண்ணுறோம். ஸோ அவங்க நோபல் ரெக்கார்ட் ஜட்ஜஸ் இவங்க. ஸோ வந்து நம்ம 100 கரெக்டாக 100 மணி நேரம் ஒவ்வொரு, அதாவது ஒரு பேஜ் பை பேஜாக நம்ம ஒரு 30 30 பேராக பிரிக்கிறோம். ஸோ வந்து ஒரு 5 டேஸ் கண்டினியூவாக வந்து சிலம்பம் டே நைட்டு 24 ஹவர்ஸ் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து 100 மணி நேரம் வந்து ஒரே கிளாஸ் வந்து ராவணன் சிலம்பம் கோச் பேசுகிறேன் நான். ஸோ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ 100 ஹவர்ஸ் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் ஆகிட்டு இருக்கோங்களா. ஸோ வந்து 100 ஹவர்ஸ் கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணிடுவோம்.
இல்லை, எது நோக்கத்துக்காக இது பண்ணுறீங்க இப்போ?
இல்லை, இது வந்து சிலம்பத்தை ஊக்குவிக்கணும், சிலம்பத்தை இன்னும் பெரிய லெவலில் கொண்டு வரணுன்றதுக்காக. அப்புறம் வந்து இந்த டாக்டர் முத்தமிழ் கலைஞரோட நூற்றாண்டு நிறைவுல ஒட்டிட்டு கொஞ்சம் பெருசாக பெருசாக பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை, எத்தனை வருஷமாக கலைஞர் நடத்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 14 வருஷமாக நடத்திட்டுருக்கோம். 14 வருஷம். நாங்களோட ஒரு 420 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்காங்க. இங்கே ப்ரோக்ராம் பண்ணுறவங்க வந்து ஒரு 6 to 21 வரைக்கும் நம்ம பேஜ் பேஜாக பிரிச்சிருவோம். 30 30-ஆக பிரித்து பேஜ் பேஜாக மாற்றிக்குவோம்.
ஜட்ஜஸ்லாம் எங்கேருந்து வராங்க? எந்த இதுக்கு?
இல்லை, ஜட்ஜஸ் நோபல் ஜட்ஜஸ், இவங்க நோபல் ரெக்கார்ட் ஜட்ஜஸ் பெங்களூர்லேருந்து வராங்க. பாதி பேர் சென்னையிலேருந்து ரெண்டு பேர் வராங்க.
திருச்சியில் 100 மணி.